G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. இறந்த உடலை வைத்து மயானம் கேட்டு வட்டாட்சியரை முற்றுகையிட்ட பொதுமக்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ரெண்டாடியில் ஆதி திராவிடர் அருந்ததியர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த கிராமத்திற்கு ஆதி முதல் கொண்டு மயானம் இல்லாமல் இருந்து வந்துள்ளது. இவர்கள் உயிரிழந்த உடலை அருகில் உள்ள ஏரியில் புதைத்து வந்தனர். ஏரி நிரம்பும் பொழுதெல்லாம் புதைக்க இடமில்லாமல் முழங்கால் தண்ணீர் சென்று பிணத்தை புதைப்பார்கள். அப்படி புதைக்கும் சடலம் அதிகமான நீர் நிரம்பும் பொழுது மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அப்படி சென்ற மாதம் ஒருவர் உயிரிழந்து விட்டார். இவர் உடலை அடக்கம் செய்து வீட்டிற்கு அவர்கள் வந்த இரவே ஏரி நிரம்பிவிட்டது. ஏரி நிரம்பியதால் புதைத்த உடல் மிதக்க ஆரம்பித்து விட்டன. காலையில் பார்த்த உறவினர்கள் அந்த உடலை அழுத்தி கல் எடுத்து அதன் மீது வைத்து அந்த இடத்திற்கு நீர் புகாமல் செய்தனர். தற்பொழுது இதே கிராமத்தைச் சேர்ந்த நடராஜனின் மனைவி அமுதா, வயது எழுபது. இவர் தற்பொழுது உடல்நலக்குறைவால் உயிரிழந்து விட்டார். இந்த நிலையில் இவர்கள் வழக்கமாக புதைத்து வந்த ஏரி நிரம்பிவிட்டதால் புதைக்க இடமில்லாததால் பிணத்தை வைத்து சாலை மறியல் செய்ய முயற்சி செய்தனர். இந்த தகவலை அறிந்த வட்டாட்சியர் செல்வி, காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் சுதா பாபு ஆகியோர் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கட்டாயமாக எங்களுக்கு மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து இதுவரையில் சுடுகாடு இல்லாமல் இருந்து வருகிறது. எங்களுக்கு கட்டாயமாக சுடுகாடு நிரந்தரமாக ஏற்படுத்த வேண்டும் என வட்டாட்சியர் செல்வியை முற்றுகையிட்டனர். இதன் பேரில் வட்டாட்சியர் செல்வி கட்டாயமாக வருவாய்த்துறையில் உள்ள அதிகாரிகளிடம் கூறி, உங்கள் பஞ்சாயத்துக்குட்பட்ட இடங்களில் அரசுக்கு சொந்தமான இடங்கள் இருந்தால் அதை உங்களுக்கு நாங்கள் மயானத்திற்காக ஒதுக்கி தருகிறோம். அப்படி இடம் இல்லாத பட்சத்தில் தனிநபரிடமிருந்து இடத்தை விலைக்கு வாங்கி தருகிறோம் எனவும், தற்பொழுது ஏரியில் கரையோரம் மேடான பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடம் உள்ளது. இந்த இடத்தில் தற்பொழுது புதைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு விரைவாக நாங்கள் மயானத்தை ஏற்படுத்தி தருகிறோம் என வாக்குறுதி அளித்த பின்னர் பிணத்தை அடக்கம் செய்ய ஒப்புக்கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இருப்பா, அவன் அவன் எவிடன்ஸ் காட்டுறேன், இருப்பா.
பண்ணிடுங்க. சரி, ம் நான் திரும்பவும் நான் சொல்கிறேன்.
பத்தொன்பதாம் தேதி ரெண்டாம் மாதம் கொடுத்துறேன் மேடம். நாங்கள் ஒரு வருஷமாக நாங்கள் போராடுக்கிறோம் மேடம்.
சரி, ஓகே. சரி,
ஒரு வருஷமாக நான் போராடுக்கிறோம்.
போன வருஷத்துலேருந்து
நாங்கள்
ஒரு வருஷமா நீங்கள் போராடிங்கன்னு இருக்கீங்க. ஒரு வருஷமாவும் ஒவ்வொரு ஒவ்வொரு இரு நீங்கள் கொடுத்துருக்கலாங்க.
ஒரு வருஷமாக கொட்டு கூட கொடுத்துக்கிறோம் மேடம்.
உங்களை மாதிரி நீங்கள் மட்டும் கொடுக்கல, புரியுதா?
ஓகே மேடம். சரி, ஓகே மேடம். ஓகே மேடம்.
இந்த சோளிங்கர் வட்டத்தில் இருக்கவங்க எல்லா எஸ்சி கம்யூனிட்டி பேப்பருக்கும் நம்மளுக்கு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க மேடம்.
உடனடியாக எல்லாத்துலேயும் ஒரே நேரத்தில் எங்களால் வேலை செய்ய முடியாது. இப்போதைக்கு என்னால் லிஸ்ட் அவுட் எடுத்து சொல்ல முடியும். எத்தனை பேருக்கு வந்து காலனியில் இருக்கவங்களுக்கு சுடுகாடுக்கு வழிபாதை செஞ்சுருக்கோம், சுடுகாடை எடுத்து கொடுத்துருக்கோம், எலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தான் பண்ண முடியுமே தவிர திரும்ப திரும்ப ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பண்ண முடியாது.
சரி, ஓகே மேடம். எல்லாம் ஓகே மேடம். இப்போ இடம்
ஐயோ பார்க்க சொல்கிறேன், சரிங்களா?
சரி மேடம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அதுக்கு மயானத்துக்காக எஸ்ஐஏ பப்ளிக்காக ரெண்டாடி மக்களுக்கு நாங்கள் மயானத்துக்கு எழுதி அனுப்புகிறோம். கலெக்டருக்கு எழுதி அனுப்புவோம். கலெக்டரேட்ல இருந்தால் நம்மளுக்கு திருப்பி வந்து உங்களுக்கு அது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மயானம்னே வந்துடும், சரிங்களா? அப்படி புறம்போக்கு இடம் இருக்குதா இல்லையாப்பா?
இங்கே இடம் இல்லைன்னு நீங்களே பப்ளிக்கும் சொல்கிறீங்க, விஏவும் சொல்கிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பட்டாதாரர் யாராவது இடம் கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் வாங்கின்னு அது மயானமாக உங்களுக்கு மாற்றி தரும். அந்த பட்டாதாரரோட இடத்துக்கு கவர்மெண்ட் ரேட்டில் என்னவா இருக்குதோ நம்ம கவர்மெண்ட் ரேட்டுக்கு அவங்களுக்கு பைசா கொடுத்துட்டு அந்த இடத்த வாங்கி மயானமாக மாற்றலாம். இது ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது, சரிங்களா?